பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து மூன்று வரை. இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம், நீரே என் தலைவர், உம்மை அன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன். பூ உலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆதி மந்தமுமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, எங்களை ஒவ்வொரு நாளும் உயர்ந்த இடத்தில் வைத்து அழகாய் ஆசீர்வதித்து கொண்டு இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, நல்ல படிப்பையும் நல்ல சொல் வளத்தையும் உயர்ந்த ஒரு பதவியையும் உயர்ந்த ஒரு வேலையையும் கொடுத்து ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுத்தது போல் நல்லதொரு தொழிலை தொடங்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வெளிநாடுகளில் வேலை செய்ய ஒரு பாக்கியத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குடும்பங்களை காப்பாற்ற ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர், எங்களுடைய வலப்புறத்தில் இருக்கின்றீர். எனவே நாங்கள் அசை உறாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளுகின்றீர். அதனால் தான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே உம்மை தேடி வரும் பொழுது எங்களுடைய இதயம் அக்களிக்கின்றது, எங்களுடைய உள்ளம் மகிழ்ச்சியால் துள்ளுகின்றது. எங்களுடைய ஆற்றல் எல்லாம் நீரே எங்களுக்கு கொடுத்தது. என் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் உருவாக்கியது நீர். எங்களை பாதுகாத்து வழிநடத்தக்கூடிய தெய்வம் நீர் என்பதை நாங்கள் அறிகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். நேற்று இரவு பொழுதிலும் கூட பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். நேற்றைய பொழுதிலும் கூட தேவையில்லாத நண்பர்களோடு சேர்ந்து குடித்துவிட்டு ஆண்டவரே, நாங்கள் எங்களையே சுய நிலவையே இழந்த நிலைமையில் இருந்திருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, பல முறை இந்த குடி பழக்கத்திலிருந்து வெளியிலே வர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உம்மை நோக்கி ஜெபித்திருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, எங்களால் அதிலிருந்து வர முடியாதபடி ஒரு அடிமையாய் இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் மறுவாழ்வு மையங்களில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். நெறி தவறி நடக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மற்றவர்களை பற்றி இழிவாக பேசிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மற்றவர்களை குறை சொல்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். தன்னுடைய கண்களினால் பாவம் செய்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். தன்னுடைய கரங்களினாலும் கால்களினாலும் பாவம் செய்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எளியோர்களுக்கு அடைக்கலமாய் இருக்கக்கூடிய நீர் இவர்களுக்கும் அடைக்கலமாய் இருந்து இவர்களுடைய பாவங்களை மன்னித்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் இவரை கழுவி சுத்திகரித்து இவர்களுக்கு விடுதலையை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மை நோக்கி யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு மன்றாடுகிறார்களோ அவர்களுடைய குரலை கேட்டு விண்ணகத்தில் இருந்து அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை உமது அன்பு பிள்ளைகளாய் மாற்றக்கூடிய தெய்வமாய் நீர் இருக்கின்றீரே. இந்த நாளிலே ஆண்டவரே, பாவத்தில் விழுகிறவர்களுக்கு அறிவுரை வழங்கி அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஏற்ற காலத்திலே உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே தகப்பனே, நீரே எங்களுக்கு தலைவராய் இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு தெய்வமாய் இருக்கின்றீர். இந்த பூ உலகிலும் நீரே தூயவராய் இருக்கின்றீர், உயர்ந்தோர் இடத்தில் நீர் இருக்கின்றீர். உம்மை தேடி வரும் பொழுது எங்களுக்கு பேரின்பம் உண்டு என்பதை நாங்கள் அறிகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட அனைத்து அரசியல் தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றோம், எம்எல்ஏ எம்பிகளுக்காக ஜெபிக்கின்றோம், பிரைம் மினிஸ்டருக்காக ஜெபிக்கின்றோம், கவர்னர்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக, ஒவ்வொரு பிரசிடண்டையும் தொடுவீராக, அவர்களுக்குள் ஒரு மாற்றத்தை கொடுப்பீராக. அவர்களின் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய வழியில் நடந்து ஆண்டவரே ஒவ்வொரு நாட்டையும் வழி நடத்தக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு போதுமான ஞானத்தை கொடுத்து அவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்கள் எல்லாம் என் ஆண்டவருக்கு உகந்ததாய் இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் அவ்வாறு செய்ய போகிறீர் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். உம் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எந்த ஒரு மனிதனும் கைவிடப்படக்கூடாது என்பதில் உறுதியாய் இருக்கக்கூடிய நீர் அரசியல் மாற்றங்களிலே என் ஆண்டவர் புதிய திட்டங்களை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. சொந்த புத்தியில் யார் யாரெல்லாம் திட்டங்களை தீட்டுகிறார்களோ அவர்களை உமது திரு சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்தி நேர்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்ந்து லஞ்சம் வாழாத ஒரு வாங்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருக்கு சாட்சியாயிருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நாங்கள் வாசிக்கின்றோமே திருப்பாடல்கள் பதினைந்தாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையிலே, மாசற்றவராய் நடப்போரே இன்னோர் நேரியவற்றை செய்வர், உளமாற உண்மை பேசுவர் என்று. ஆம் தகப்பனே, உண்மையை பேசி இவர்கள் நடக்க வேண்டுமாயும் உளமாற என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அக் அக்களிக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த ஜெபத்தை கேட்கக்கூடிய சகோதர சகோதரிகள், குழந்தை செல்வங்கள், முதியவர்கள், இளைஞர்கள், இளம் பெண்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, திருச்சபையை சாராதவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்மை பின்பற்றாதவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்மை ஏற்றுக்கொள்ளாதவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உம் மீது நம்பிக்கை வைக்காமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் தொடுவீராக. நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பொழிந்து ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம் எல்லோரையும் ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
அநேக தேவைகளோடு உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உமது அருள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்களாக. என் ஆண்டவருக்கு அஞ்சி எப்பொழுதும் பாவத்தை விட்டு விலகி என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியாகவும் நீர் அவர்களை திடப்படுத்திட வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பேர் தகப்பனே இந்த உலகத்தில் பின்னால் சென்று தன்னையே அழித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. ஏழை எளிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விவசாயிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மழைக்காக காத்திருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும். குறித்த காலத்தில் போதுமான அளவு மழையை கொடுத்து விவசாயத்தை செழிக்க செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. வானம் பார்த்த பூமியாய் இருக்கக்கூடிய அந்த நில புலன்களை ஆசீர்வதித்திடுவீராக. மனிதனுடைய தீ செயல்களினால் இந்த நிலங்கள் க தீக்கரையாய் ஆக்கப்பட்டு இருக்கின்றன ஆண்டவரே, விஷமாய் மாற்றப்பட்டு இருக்கின்றன. அந்த தன்மைகள் மாறவும் என் ஆண்டவர் கொடுத்த அந்த இயற்கை எப்பொழுதும் செழித்து இருக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் ஒவ்வொரு மனிதன் வழியாக நீர் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே அநேக பிள்ளைகள் விண்ணப்பம் செலுத்தியிருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் தேவையோடு வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவர் இந்த நாளில் என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வருவார். சீயோனில் இருந்து இஸ்ரவேலை ஆசீர்வதித்ததை போல் எங்களை ஆசீர்வதிப்பார். எங்களுடைய ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் இதோ காத்திருக்கிறோம் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி மன்றாட்டுக்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அவர்களும் என் ஆண்டவருடைய கருணையை பெற்று ஒவ்வொரு நாளும் புதியதொரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலே அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். படுத்த படுக்கையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நுரையீரல் மற்றும் இதய சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுதும் ஒவ்வொரு மனிதர்களையும் தொட்டு நோய்களை குணமாக்கியது போல் இவர்களையும் குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு அரசியே, விண்ணக ஞானத்தின் பிறப்பிடமே, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிடம் ஓடோடி வந்திருக்கின்றோம். எங்களுக்காக இந்த நாளில் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.